வடசித்தூர் கிளை வாய்க்காலை முழுமையாக ஸ்டில்ட் எடுத்து என்னென்ன செய்ய வேண்டுமோ அந்த பணிகளை எல்லாம் செய்து கடைமடை வரை பாசனம் சென்றடையத்தக்க வகையிலே மாண்புமிகு நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் அவர்கள் செய்து கொடுப்பார்களா என்பதனை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்பு உறுப்பினருடைய கோரிக்கை நிச்சயம் நிறைவேற்றப்படும், கவனிக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் Pollachi jayaraman அவர்கள் நன்றி சொல்லுங்க. பாருங்க,
மிக்க நன்றி ஐயா. ஒரு நல்ல திட்டத்தை அனுபவம் வாய்ந்த நம்முடைய நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் அவர்கள் செய்து கொடுப்பார்களா என்பதனை தெளிவான விளக்கமான பதிலின் வாயிலாக நான் பெற விரும்புகிறேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தெளிவாக விளக்கமாகவே சொல்லுகிறேன். மாண்புமிகு உறுப்பினருக்கு எவ்வளவு அதில் அக்கறை உண்டோ அதே அக்கறை அரசுக்கு உண்டு.
கசக்கால்வாய்கள் தூர்ந்து போய் உள்ளது. கசக்கால்வாய் தூர்ந்து போய் உள்ளது. நீண்ட நாட்களாக தூர்ந்து போய் உள்ளது. தூர்ந்து போய் உள்ளதால் ஊற்று வராமல் தண்ணீர் அங்கே இல்லை.
பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினர் சொன்னது ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. கால்வாய் பூரா தூர்ந்து போயிருக்கு. இது ஒரே நாளில் தூராது, இது பல வருஷமாக தூர்ந்துருக்கணும், புரியுதா? ஆகையினால பல வருஷமாக தூர்ந்து போந்த இந்த வருஷம் இந்த அரசு நிச்சயமாக தூர்வாரும்.
Pollachi jayaraman நீங்க உட்காருங்க. உங்க கேள்விதான். மாண்புமிகு அமைச்சர், நீர்வளத்துறை அமைச்சர் விநாயகன் 31.
பேரவைத் தலைவர்களே, வடசித்தூர் வாய்க்காலை தூர்வாரப்படுமா என்று கேட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே தூர்வாரி இருக்கிறோம், தூர்வாரி கொண்டிருக்கிறோம். அதில் இரண்டு பகுதிகள், அது மொத்தம் ஒரு 10,155 ஏக்கர் பாய்ச்சனம். அதில் பாதிக்கு 2022-23 அது தூர்வாரப்பட்டது 17 லட்சம் ரூபாய்க்கு. இப்பொழுது இந்த ஆண்டு நிதியாண்டில் அடுத்த பகுதிக்கு தூர்வாருவதற்கு வேண்டிய நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். ஆகையினால பொதுவாக பிஏபியினுடைய மொத்த கால்வாயுமே தூர்வார வேண்டும் என்று இப்பொழுது ஒரு டிஏபி தயார் பண்ணியிருக்கிறோம். 17 கோடி ரூபாய்க்கு அதனுடைய டிஏபி வந்திருக்கிறது. அது அரசாங்கத்தினுடைய அனுமதி கிடைத்த பிறகு பிஏபியுடைய மெயின் கால்வாய் அத்தனை தூர்வாரப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் Pollachi jayaraman.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் இந்த துறையிலே நீண்ட அனுபவமும் ஆற்றலும் மிக்கவர். அவரிடத்திலே நான் கேட்டுக்கொள்வது, வடசித்தூர் கிளை வாய்க்கால் என்பது 1150 ஏக்கர் பாசனத்திற்குண்டான கிளை வாய்க்கால். அது இரண்டு பிரிவாக இருக்கிறது. முதலாவது மண்டலமும் நான்காவது மண்டலமாக இரண்டு ஜோன்களாக பிரித்து பாய்க்கப்படுகிறது. ஒவ்வொரு ஜோனுக்கும் 5080 ஏக்கர் பாசனம் பெறுகிறது. போன ஜோன் இப்போ தான் முடிஞ்சது. டெய்லண்டுக்கு கடைக்கோடிக்கு தண்ணீர் போய் சேரவில்லை. காரணம், வாய்க்கால் பூரா தூர்ந்து போய் பழுதடைந்து அங்கங்கே தண்ணீர் வந்து பள்ளம் படுகையில் ஓடி வீணாகிறதே தவிர கடைமடைக்கு போவதில்லை. தயவுசெய்து வரும் ஆகஸ்ட் மாதம் தண்ணீர் திறக்கும் போது வடசித்தூர் கிளை வாய்க்காலை முழுமையாக ஸ்டில்ட் எடுத்து என்னென்ன செய்ய வேண்டுமோ அந்த பணிகளெல்லாம் செய்து கடைமடை வரை பாசனம் சென்றடையத்தக்க வகையிலே மாண்புமிகு நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் அவர்கள் செய்து கொடுப்பார்களா என்பதனை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர்களே, அதிகாரிகள் கொடுத்த புள்ளி விவரத்தை நான் இங்கே சொல்லுகிறேன். ஆனால் அந்த இடத்திலே வாழ்கிற அவர் அனுபவத்தின் அடிப்படையில் சொல்லுகிறார். எனவே மாண்பு உறுப்பினருடைய கோரிக்கை நிச்சயம் நிறைவேற்றப்படும், கவனிக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் Pollachi jayaraman அவர்கள் நன்றி சொல்லுங்க. பாருங்க.
மிக்க நன்றி ஐயா. பரம்பிக்குளம் ஆழியாறு திட்டம் ஆரம்பிக்கப்பட்டு செயல்முறைக்கு வந்து ஏறத்தாழ 60 ஆண்டுகள் ஆகிவிட்டது. 1965ஆம் ஆண்டு முதல் நீர்ப்பாசனம் பெற்று வருகிறது. அதனுடைய மேல்மடையிலிருந்து கடைமடை வரை இருக்கிற அனைத்து வாய்க்கால்களும், பரம்பிக்குளம் மெயின் வாய்க்கால் திருமூர்த்தி அணையிலே இருந்து வெள்ளக்கோயில் கடைசி வரையிலே 123 கிலோமீட்டர் நீளமுள்ள அந்த மெயின் வாய்க்கால் தூர்வார முழுவதுமாக செப்பினிடப்பட்டு அதனுடைய கொள்ளளவை அதிகப்படுத்தி இப்போ 1100 கனஅடி தண்ணீர் போகிற அளவுக்கு இருக்கிற அந்த கொள்ளளவை இன்னும் அதிகப்படுத்தி போகிற வகையிலும் அனைத்து டிஸ்ட்ரிபியூஷனரி சேனல்ஸ், அனைத்து கிளை வாய்க்கால்களையும் முழுமையாக கம்பி கட்டி காங்கிரீட் போட்டு பழுதில்லாமல் தண்ணீர் 4,25,000 ஏக்கர் நிலங்களுக்கும் பழுதில்லாமல் தண்ணீர் சென்றடையத்தக்க வகையிலே அமைச்சர் அவர்கள் எனக்கு பதில் உரையிலே சொன்னதைப் போல முழுமையாக அணையினுடைய மேல் பகுதியிலிருந்து கடைமடை வெள்ளகோயில் வரை இருக்கிற அனைத்து பகுதிகளுக்கும் பிரதான வாய்க்கால் உட்பட கிளை வாய்க்கால்கள் வரை அனைத்துமே முழுமையாக கம்பி கட்டி காங்கிரீட் போட்டு தண்ணீர் சேதமின்றி விவசாயிகளுக்கு டேம் டு ரூட் அணையிலிருந்து பயிரின் வேர் வரை தண்ணீர் செல்லத்தக்க வகையில் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்தத்தக்க வகையில் ஒரு நல்ல திட்டத்தை அனுபவம் வாய்ந்த நம்முடைய நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் அவர்கள் செய்து கொடுப்பார்களா என்பதனை தெளிவான விளக்கமான பதிலின் வாயிலாக நான் பெற விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தெளிவாக விளக்கமாகவே சொல்லுகிறேன். எனக்கு அதனுடைய முழு விவரம் தெரியும். எந்தெந்த வாய்க்கால்கள் அடைபட்டிருக்கிறது, எந்தெந்த வாய்க்காலுடைய டெய்லண்டுக்கு தண்ணீர் போகவில்லை என்பதும் எனக்கு தெரியும். ஆகையினாலே தான் நான் முதலில் ஆரம்பத்திலே சொன்னேன், அதன் பிஏபியினுடைய மொத்த வாய்க்கால்களை கிளை வாய்க்கால் முதல் கொண்டு மெயின் பிஏபி மெயின் கனாலிருந்து எல்லாத்தையும் தூர்வாரி செய்ய வேண்டும். மாண்பு உறுப்பினர் சொன்னதை போல் 55 வருஷங்கள் ஆகிவிட்டது. காட்டூர் கெனாலிலே கூட அதையெல்லாம் உடைந்து போயிருந்து அவர்கள் செய்திருக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் காட்டூர் கெனாலினுடைய அந்த கெனாலுக்குள்ளே ஜீப்பிலே அந்த பகுதியிலே இருந்து மறுபடியும் இதுவரையில் நானே பயணம் செய்து பார்த்து அந்த கால்வாயை சீர்படுத்தி இருக்கிறேன். எனவே மாண்புமிகு உறுப்பினருக்கு எவ்வளவு அதில் அக்கறை உண்டோ அதே அக்கறை அரசுக்கு உண்டு.
மாண்புமிகு உறுப்பினர் கு. பிச்சாண்டி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த கால்வாய்கள் தூர்வார்கின்ற பணிகளிலே குறிப்பாக எங்களுடைய நந்தன் கால்வாய் என்பது கோணலூர் மற்றும் பனமலைப்பேட்டை அந்த வழியாக விழுப்புரம் மாவட்டம் வரை பாசனம் வழங்குகிற ஒரு திட்டம். அந்த திட்டம் இன்னும் பணிகள் முடிக்கப்படாமல் இருக்கிறது. ஆகவே அந்த பணிகளை விரைந்து முடிப்பார்களா? அதே போல் லிப்ட் இரிகேஷன் மூலம் அந்த கால்வாயிலிருந்து கீழ்பெண்ணாத்தூர், கருங்காலிக்குப்பம், பெரிய ஏரி போன்ற ஏரிகளுக்கு தண்ணீரை நிரப்புவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்குமா? இப்பொழுது என்னுடைய ஒன்றியத்திலேயே ஒரு பகுதியிலே எல்லா ஏரிகளும் நிரம்பி இருக்கிறது, இன்னொரு பகுதி ஏரிகளிலே தண்ணீரே இல்லாமல் இருக்கிறது. ஆகவே இந்த லிப்ட் இரிகேஷன் மூலம் அப்படி அந்த பகுதிகளுக்கெல்லாம் தண்ணீரை கொடுத்தால் அந்த ஏரிகளெல்லாம் நிரம்பி அந்த விவசாயிகளுக்கு பயனடைக்கக்கூடிய நிலையில் இருக்கும். ஆகவே கர்நாடகாவிலே உள்ளதைப் போல லிப்ட் இரிகேஷன் முறையில் இந்த நீரை அனைத்து ஏரிகளுக்கும் அனுப்புவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்குமா என அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, லிப்ட் இரிகேஷன் என்பது வரவேற்கத்தக்கது தான். ஆனால் அதற்கு நிதி ஆதாரங்கள் அதிகம். ஆகையினால் எங்கே தேவையோ, எங்கே கிரானிக்கான ஒரு இடம் இருக்கிறதோ அதை அரசு முதலில் முன்னுரிமை கொடுத்து செய்யும்.
மாண்புமிகு உறுப்பினர் ரவி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது அரக்கோணம் தொகுதிக்குட்பட்ட அருகிலபாடி, தக்கோலம், ஆட்டுப்பாக்கம், பல்லூர் கசக்கால்வாய்கள் தூர்ந்து போயுள்ளது. கசக்கால்வாய் தூர்ந்து போயுள்ளது. நீண்ட நாட்களாக தூர்ந்து போயுள்ளது. தூர்ந்து போயுள்ளதால் ஊற்று வராமல் தண்ணீர் அங்கே இல்லை. பக்கத்தில் கிணற்றுகளெல்லாம் தண்ணீர் குறைந்திருக்கிறது. குடிநீர் ஆதாரம்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. மொத்தம் 17 கிலோமீட்டர், 17 கிலோமீட்டரும் தூர்ந்து போயிருக்கிறது. ஆக்கிரமிப்புகளும் இருக்கிறது. உடனடியாக அமைச்சர் அவர்கள் அந்த கசக்கால்வாயை தூர்வாரி அந்த கால்வாய்கள் எல்லாம் தூர்வாரி தர அமைச்சர் அவர்கள் முன்வருவாரா என்பதை தாங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினர் சொன்னது ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. கால்வாய் பூரா தூர்ந்து போயிருக்கு. இது ஒரே நாளில் தூராது, இது பல வருஷமாக தூர்ந்துருக்கணும். புரியுதா? ஆகையினால பல வருஷமாக தூர்ந்து போந்த இந்த வருஷம் இந்த அரசு நிச்சயமாக தூர்வாரும்.
மாண்புமிகு உறுப்பினர் லட்சுமணன், டாக்டர் லட்சுமணன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கடந்த ஆட்சியில் 2020-21 விழுப்புரம் தொகுதிக்குட்பட்ட தலவானூர் அணைக்கட்டு 25 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டு சேதமடைந்தது. விவசாயிகள் இன்னலுக்கு ஆளாகி இருக்கின்றார்கள். அந்த அணை மீண்டும் கட்டப்பட்டு எப்பொழுது பயன்பாட்டிற்கு வரும் என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
அரசு அதுக்குரிய நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறது. நிச்சயமாக பயன்பாட்டுக்கு வரும்.
மாண்புமிகு உறுப்பினர் அசோக்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவருக்கு வணக்கம். கிருஷ்ணகிரி சட்டமன்ற தொகுதி கிருஷ்ணகிரி ஒன்றியம் காட்டிநாயனப்பள்ளி பஞ்சாயத்தில் உள்ள வடிய தலாய் பெரிய ஏரி 163.21 ஏக்கர் நீர் பரப்பை கொண்டது. மேலும் 820.55 ஏக்கர் பாசன பரப்பை உள்ளடக்கியது. இந்த ஏரியிலிருந்து வரும் உபரி நீர் பாப்பாரப்பட்டி, அகசிப்பள்ளி, மோட்டூர் வழியாக 7.5 கிலோமீட்டர் கால்வாய் வழியாக அவதானப்பட்டி ஏரிக்கு செல்கிறது. மழைக்காலங்களில் உபரி நீர் வருகின்ற பொழுது கிராம பகுதியில் நுழைந்து விடுகின்றது. எனவே ஏரியை தூர்வாரி கால்வாயை தூர்வாரப்படுமா என்று தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினருக்கு சொன்ன பதில் இதுக்கும் பொருந்தும்.